Hello friends, இந்த vlogல நம்ம முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முருகரின் வெற்றிலை பரிகாரம் செய்வதால் தொடர்ந்து நம்ம ஒம்பது வாரங்கள் செய்யணும். இதை செய்தால் சொந்த வீடு கனவு நிறைவேற தானாக வழிபிறக்கும். அதோடு நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கடன் பிரச்சனை தீரும். செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் முருகன். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு மூன்று விசேஷம் பொருந்திய தினங்கள் உள்ளன. வார வழிபாடு என்றால் செவ்வாய்க்கிழமை அன்றும், நட்சத்திர வழிபாடு என்றால் கிருத்திகை நட்சத்திரம் அன்றும், திதி வழிபாடு என்றால் சஷ்டி தினத்தன்றும் அன்றைய தினத்தில் நாம் முருகப்பெருமானை தொழுது வருவதால் நன்மைகள் பல கிடைக்கின்றன. அதேபோல் அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருவதற்கு செவ்வாய்க்கிழமை இந்த விசேஷ தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். செவ்வாய்க்கு பூமிகாரகன், மங்களகாரகன் என்ற பெயர்கள் உண்டு. எனவே செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் வாங்குவது, விற்பது என்பதில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். அதேபோல் புது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் விரைவில் நிறைவேறும். அல்லது இருக்கும் இடத்தில் புது வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதுவும் நிறைவேறும். கடன் பிரச்சனைகள் தீரும். வெற்றிலை தீப வழிபாட்டு முறை. முருகப்பெருமானிடம் திருவுருவப்படம் அல்லது விக்கிரகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றினை எடுத்து அதை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். படத்திற்கு வாசனை நிறைந்த மலரினை வைக்க வேண்டும். இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் செய்யலாம். காம்புடன் கூடிய ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில் உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். ஒரு தாம்பாளத்தட்டின் மீது ஆறு வெற்றிலையையும் விசிறி வடிவத்தில் பரப்பி வைக்க வேண்டும். பின்னர் ஒரு அகல் விளக்கினை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதை வெற்றிலைகளின் மீது நடுவே வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கினுள் எடுத்து வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அல்லது நெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம். இவ்வாறு தீபம் ஏற்றி மனதில் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ள வேண்டும்.
அகல் விளக்கின் உள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுவதால் அதிலிருந்து வரும் நறுமணமும் வெற்றிலையின் மீது உள்ள அகல் விளக்கின் சூட்டினால் வெற்றிலையிலிருந்து வரும் நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். இந்த நறுமணத்தின் மகிமையால் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டினை ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறிலிருந்து ஏழு செவ்வாய் ஹோரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை இந்த பூஜை செய்ய வேண்டும். இந்த பூஜை இந்த செவ்வாய் ஹோரையில் செய்தால் நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும் என்பது ஐதீகம்.